எங்களுக்கு ரெண்டு பேருக்கும், எங்க பசங்களுக்கு, வீட்டில் அம்மா, அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு. வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
சரிங்களா? எல்லாம் அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் காலை வணக்கம். இன்றைய தினம் உலக மகளிர் தினம். அதை முன்னிட்டு அனைத்து மகளிர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக மகளிரின் சார்பாக மரியாதைக்குரிய மகளிர் செயலாளர் முன்னாள் அமைச்சர் அக்காப்பா வளர்மதி அவருடைய ஏற்பாட்டிலே தலைமை கழகத்தில் உலக மகளிர் தின விழாவை முன்னிட்டு மகளிரின் சார்பாக பிரம்மாண்டமான அந்த விழாவை ஏற்பாடு செய்து கொண்டாடுகின்றார்கள். இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து மகளிர் சேர்ந்த சகோதரிகளுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதோடு மகளிர் தின நாளன்று இன்று ஏழை எளியோருக்கு கழக மகளிரின் சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் இன்றை வழங்கியிருக்கின்றார்கள் மகளிர் சார்பாக. இன்றைய தினம் தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனை எங்கு பார்த்தாலும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. போதைப்பொருள் நடமாடு குறித்து நான் ஏற்கனவே சட்டமன்றத்தில் காவல்துறை மானிய கோரிக்கை வருகின்ற பொழுது தெளிவாக பேசியிருக்கின்றேன். அதோடு பள்ளிக்கு அருகிலும் கல்லூரிக்கு அருகிலும் தொடர்ந்து போதைப்பொருள் விற்பனை நடைபெறுவதாகவும் கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த விடியா திமுக அரசினுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக, அறிக்கையின் வாயிலாக இந்த போதைப்பொருள் நடமாடும் நடமாட்டத்தை குறித்தும் அதை தடுக்க தவறிய விடியா திமுக அரசை குறித்தும் நான் ஒவ்வொரு முறையும் பத்திரிகையாளர் சந்திக்கின்ற பொழுது தெளிவுபடுத்தி கொண்டிருக்கின்றேன். ஆனால் இந்த விடியா திமுக அரசு, திரு ஸ்டாலின் தலைமையில் இயங்குகின்ற அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தினாலே இன்றைக்கு தமிழகம் ஒரு போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக காட்சியளிக்கின்றது. இது வேதனைக்குரிய விஷயம். அண்மையில் பிப்ரவரி பதினஞ்சு அன்று டெல்லியில் போதைப்பொருள் பிடிபட்டதாக செய்திகள் வந்தன பத்திரிகையிலும் ஊடகத்திலேயும். இதற்கு யார் காரணம் என்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளர் இந்த போதைப் பொருளிலே சம்பந்தப்பட்டதாக மூன்று ஆண்டு காலமாக ரெண்டாயிரம் கோடிக்கு மேலே போதைப்பொருள் பல்வேறு நாடுகளுக்கு கடத்தப்பட்டதாக செய்திகள் பத்திரிகையில் ஊரில் வந்திருக்கின்றன. அதைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக கட்சி உடனடியாக அவரை, திரு ஜாபர் ஜாதிக் என்பவர், அவரை உடனடியாக கட்சியில் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் ஜாபர் ஜாதிக் அவர்கள் இருபத்தி ஆறு வழக்குகள் அவர்கள் மீது பதியப்பட்டதாக தெரிய வருகிறது. அப்படி இருபத்தி ஆறு வழக்குகள் பதியப்பட்ட ஒரு நபர் உயர்ந்த காவல் ப பதவியில் உள்ள டிஜிபி அவர்களை சந்தித்து பரிசு பெறுகிறார். நாட்டுடைய முதலமைச்சரை சந்தித்து சந்திக்கிறார் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து பேசியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, விளையாட்டுத்துறை அமைச்சருடைய மனைவி ஒரு விழாவிலே கலந்து கொண்டதாக செய்திகள். ஆக இப்படி உயர் காவல்துறை அதிகாரியிடத்திலும் நட்பு வைத்திருக்கு வை வைத்துக்கொண்டு முதலமைச்சர் குடும்பத்தோடு நெருங்கி பழகி இப்படி போதைப்பொருள் கடத்தல் ஈடுபட்டிருப்பது மிகுந்த வேதனையும் வருத்தத்தையும் அளிப்பது. இது கண்டிக்கத்தக்கது. ஒரு இருபத்தி ஆறு வழக்குகள் உள்ள ஒரு நபரை எப்படி இவர்கள் சந்திக்க முடியும்? ஆக தொடர்புடைய அனைவரையும் விசாரிக்கப்பட வேண்டும். இந்த நாட்டுடைய முதலமைச்சர் இதற்கு முழுமையான விளக்கம் அளிக்க வேண்டும். இதுவரை எவ்வித விளக்கமும் அளிக்கப்படவில்லை. ஏதோ அவருடைய கட்சியுடைய அமைப்பு அமைப்பு செயலாளரை விட்டு ஒரு சம்பிரதாயத்துக்கு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கார். இது உயர் போலீஸ் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட விஷயம், முதலமைச்சர் குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கின்ற காரணத்தினாலே நாட்டு மக்களுக்கு விளக்க வேண்டிய கடமை நாட்டுடைய முதலமைச்சர் என்ற அடிப்படையிலே தார்மீக உரிமை, தார்மீக நீதியாக அவர் இதை தெளிவுபடுத்த வேண்டும். அதோடு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு வேகமாக துரிதமாக செயல்பட்டு பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி உளுந்தூர்பேட்டை அருகே பள்ளி மாணவர்களில் ஐநூறு கஞ்சா பொட்டலங்கள் பிடிபட்ட செய்தி. எவ்வளோ வருத்தம் பாருங்கள், எவ்வளோ வேதனையான விஷயம். நான் ஏற்கனவே அடிக்கடி இதை குறிப்பிட்டு வந்தேன். இன்றைக்கு காவல்துறை மானியத்தில் மானியத்தில் கூட மானியத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை துறை மானிய கோரிக்கையில் இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறாங்க. யார்? இந்த நாட்டுடைய முதலமைச்சர் நான் சட்டமன்றத்தில் மதுவிலக்கு மற்றும் ஆயத்துறை சார்பாக கொள்கை விலக்கு குறிப்பில் இடம்பெற்றிருக்குது. இருபத்தி ரெண்டாவது பக்கத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, பள்ளி மற்றும் கல்லூரிக்கு அருகில் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வது சம்பந்தமாக மிக பெரு அளவில் நுண்ணறிவு தகவல் சேகரிக்கப்பட்டு அதன் பேரில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதில் கைது செய்யப்பட்டது நூற்றி நாற்பத்தெட்டு பேர். எஞ்சியவர்கள் என்ன ஆனாங்க? அவருடைய கொள்கை விளக்கு குறிப்பில் முதலமைச்சர் தாக்கல் சட்டமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட அந்த கொள்கை விளக்கு குறிப்பிலே சுட்டிக்காட்டியது ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பேர் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நூற்றி நாற்பத்தி எட்டு பேர் தான் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிற. எஞ்சியவர்கள் என்ன ஆனாங்க? மற்றவர்களெல்லாம் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலே அவருடைய செல்வாக்கை பயன்படுத்தி அவர்களை வெளியே தப்பித்து விட்டார்கள். காவல்துறை கையில் கட்டப்பட்டுகின்றன. காவல்துறை திமுகவுடைய ஏவல் துறையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அவருடைய கொள்கை விளக்க குறிப்பிலிருந்து தான் நான் சொல்கிறேன். அவர்களே கல்லூரிக்கும் பள்ளி கல்லூரிக்கும் கல்லூரிக்கு அருகிலும் பள்ளிக்கு அருகிலும் போதைப்பொருள் விற்பனை செய்வதாக அவர்களே ஒத்துக்கிட்டாங்க. சொன்னதாக நான் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு வழக்கில் பதிவு செய்யப்பட்டதாக கொள்கை விளக்கு சுட்டி காட்டியிருக்கிறாங்க. ஆக எஞ்சியவர்கள் என்ன செய்தார்கள் என்று நான் சட்டமன்றத்தில் கேட்டதுக்கு பதிலே சொல்லலை. ஆக எஞ்சியவர்களாம் இப்படி இன்றைய தினம் பிடிபட்டவர்கள் தான் என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு மக்களுக்கு பாதுகாப்பே இல்லை. எங்கே பார்த்தாலும் கஞ்சா விற்கிது. கஞ்சா போதையில் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் பாலியல் வன்கொடுமை தொடர்ந்து நடந்த வண்ணம் தமிழகத்தில் இருக்குது. நீங்கள் தொலைக்காட்சி பார்த்தாலும் சரி, பத்திரிகை பார்த்தாலும் சரி, நாள்தோறும் கொலை நடந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கு காரணம் கஞ்சா போதை தான். ஆகவே இந்த கஞ்சா போதைக்கு அடிமையானவர்கள் அதிலிருந்து மீள முடியாத சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுகிறார்கள். அதனால் இந்த இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் சீரழிக்கக்கூடிய காட்சி தமிழகத்திலே அதிகரித்துக் கொண்டிருக்கின்றது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் மார்ச் அஞ்சாம் தேதி இன்றைக்கு ராமேஸ்வரத்தில் கடலோர காவல் படை மற்றும் மத்திய வருவாய் புலனாய்வு புலனாய்வு அமைப்பு இன்றைக்கு ரோந்து பணியில் ஈடுபட்டுக்கின்ற போது நூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நூறு கிலோ போதைப் பொருள் பிடிபட்டிருக்குது. இந்த பிப்ரவரி மாதம் மட்டும் இத்தனை நடந்திருக்குது. நாமக்கல் ஆர்ச் மார்ச் ஆறில் நாமக்கல் மாவட்டத்தில் பள்ளிப்பாளையத்துக்கு பக்கத்தில் வெப்படையில் பத்தாயிரம் போதை மாத்திரைகள் பிடிபட்டிருக்குது.
இதெல்லாம் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு டெல்லியில் இந்த போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தப்பட்டவர்களை பிடிபட்ட பிறகுதான் இந்த பிப்ரவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் தொடர்ந்து மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு வேகமாக துரிதமாக செயல்பட்டதின் விளைவாக இன்றைக்கு தமிழகத்தில் அதிக இடங்களில் இந்த போதைப்பொருள் கண்டுபிடிப்பு அதிகமாக இருக்கின்றது. ஆகவே இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு போதைப்பொருள் கிடங்காக மாறிவிட்டது என்ற அச்சம் மக்களிடத்தில் ஏற்பட்டிருக்கின்றது இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதற்கு பதில் சொல்லுகின்ற விதமாக திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஏதோ கண் துடைப்புக்கு பேசிட்டு போயிருக்கார். இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய முதலமைச்சர். இது ஒரு முக்கியமான பிரச்சனை. அதே முக்கியமான பிரச்சனை நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்றார்கள். இதற்கு இந்த அரசு என்ன விளக்கம் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். ஆகவே இனியாவது விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் உரிய பதில் அளிப்பார் என்று நான் நம்புகிறேன். அதோட அண்மையில் ஒரு திட்டத்தை தூக்கிச்சார். நீங்கள் நலமான ஒரு அருமையான பெயர் சூட்டி அவர் இந்த திட்டத்தை துவக்கி வச்சார். இப்போ பத்திரிகையாளர் ஊடக நண்பர்களையும் கேட்குறேன், நீங்களாம் நலமாக இருக்கிறீங்களா? ஏன்னா பத்திரிகையாளர் நீங்கள் சுதந்திரமாக செயல்பட முடியல. அண்மையில் பார்த்தீங்கன்னா திமுக மாவட்ட செயலாளர் சிற்றரசுன்னு ஒருத்தர், அவருடைய கட்சி அலுவலகத்துக்கு கீழே ஒரு கொரியர் அலுவலகம் செயல்பட்டு வந்தது. அந்த கொரியர் அலுவலகத்தில் மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அங்கே ரெய்ட் செய்கின்ற பொழுது அந்த செய்தியை சேகரிக்க சென்ற ஊடக நண்பரை கடுமையாக தாக்கியிருக்கிறாங்க. அதோடு மட்டும் இல்லை, இந்த பத்திரிகையாளர்கள்லாம் ஊடக நண்பர்கள்லாம் அவர் மீது வழக்கு போடுன்னு போய் சொன்னாங்க. அது என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. அதனால் நீங்களாம் நலமாக இருக்கிறீங்களா சொல்லுங்கள், நலமாக இருக்கிறீங்களா? பேச மாட்டேங்கிறீங்க. பேசலைன்னா உங்களுக்கு எப்படி, உங்களையெல்லாம் எப்படி காப்பாற்ற முடியும்? இந்த நாட்டில் இருக்கிற பிரச்சனையை எடுத்து வைப்பது ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் தான். உங்களுக்கு முதல் பாதுகாப்பு வேணும். உங்களுக்கு முழு பாதுகாப்பு இருந்தால் தான் உண்மை செய்தி நாட்டு மக்களுக்கு தெரிவிக்க முடியும். ஆகவே அப்படி நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கின்ற நல்ல கருத்துக்களை, செய்திகளை சேகரிக்க செல்கின்ற அந்த ஊடக நண்பர்களையும் பத்திரிகை நண்பர்களையும் தாக்குவது கண்டிக்கத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர்களுக்கு சில வாக்குறுதியெல்லாம் கொடுத்தாங்க. வாரியம் அமைத்ததன் மூலம் முழுமையான பலன் உங்களுக்கு கிடைச்சிருக்குதா? ஏதோ முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, டெலிஃபோனில் உங்கள்கிட்டலாம் பேசுவார்னு நினைக்கிறேன். பேசினாரா? ஏங்க பேசினாரா இல்லைங்களா? உங்களுக்கு பேசலை.
அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு விடியா திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, குடிநீர் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, அத்தியாவசிய பொருட்கள் விலை விண்ணை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்திருக்குது. இவ்வளவும் வச்சுக்கிட்டு நாட்டு மக்கள்கிட்ட போய் நலமான்னு கேட்டால் எந்த மக்கள் நலமான்னு சொல்லுவாங்க? அவ்வளோதான். கேளுங்கப்பா.
சார், இந்த போதைப்பொருள் சம்பந்தமா பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டிருந்தீங்க சார். நேற்று டிஜிபி வந்து பிரஸ் மீட் பண்ணும்போது, அதாவது குற்றச்சாட்டுகள் வந்து யாருனாலும் சொல்லலாம், ஆனா ஆதாரங்கள் இருக்கணும், புள்ளி விவரங்களின் அடிப்படையில தமிழ்நாடு தான் அஹ், போதைப்பொருள் தடுப்பு விஷயத்துல வந்து முன்னணி மாநிலமா இருக்கு அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டு டிஜிபி பேசியிருக்காரு.
அப்புறம் இந்த டிஜிபி தானே கொடுத்த புள்ளி வரும். இந்த புள்ளி வரம் யார் கொடுத்தது? உள்துறைக்கு யார் கொடுத்தது? இதுக்கு யார் பொறுப்பு? முதலமைச்சரும் டிஜிபியும் தான் பொறுப்பு. இந்த பார்த்திங்கன்னா மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை இது முழுக்க முழுக்க காவல்துறை சம்மந்தப்பட்டது. அவர்கள் கொடுக்கப்பட்ட புள்ளி விவரத்தைப்படி தான் நான் பேசுகிறேன். இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி மூணுலேயோ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் நடந்த செய்தி தான் அவர் சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த கடந்த மாதம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதத்தில் எவ்வளோ போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டது என்று உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையில் நீங்களே தெளிவுபடுத்தியிருக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த காவல்துறை முழுமையாக செயல்படாத காரணத்தினால், செயலிழந்த அரசாங்கம் இருந்த காரணத்தினால், நிர்வாக திறமையற்ற பொம்மை முதலமைச்சர் நாட்டை ஆளுகின்ற காரணத்தினால் எங்கே பார்த்தாலும் போதைப்பொருள் விற்பனை இருக்குது. இந்த ரெண்டு மாதத்தில் மட்டும் அதிகமாக கண்டுபிடிச்சிருக்காங்க. மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாநில அரசு செயல்படாத காரணத்தினால தானே இன்றைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தர் வெளிநாட்டுக்கு ரெண்டாயிரம் கோடி மதிப்புள்ள போதைப்பொருள் கடத்திருக்கான்னு கேட்ட செய்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கு தலைகுனிப்பு. போதைப்பொருள்னு சாதாரண விஷயம் இல்லை. இன்றைக்கி இளைஞர்கள், மாணவர்கள் இதில் போதைப்பொருளுக்கு அடிமையாகிவிட்டால் வாழ்க்கையை சீரழிந்து விடும். அது இவ்வளவு மோசமான விஷயத்தை இவர்கள் வந்து சர்வசாதாரணமாக எடுத்துக்கிறாங்க. நான் இரண்டரை ஆண்டு காலமாக தொடர்ந்து பத்திரிகையிலும் ஊடகத்திலையும் இந்த போதைப்பொருள் விஷயத்தை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறேன். நீங்களும் ஒளிபரப்பிட்டே இருக்கிறீங்க. ஆனால் இந்த அரசாங்கம் எந்த நடவடிக்கை எடுக்கலை. இப்படி நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால தான் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து இன்றைக்கி போதைப்பொருள் ஆயிரக்கணக்கான கோடிக்கு வெளிநாட்டில் கடத்தப்படுகின்ற சம்பவம் சர்வசாதாரணமாக நடக்குது.
இந்த போதைப் பொருள் மாதிரியான விஷயங்கள்ல என்சிபி, டிஆர்ஐ எல்லாம் வந்துட்டு நடவடிக்கை எடுத்திருக்காங்க சார். ஆனா அந்த கஞ்சா மாதிரியான விஷயங்களை பிடிக்கிறது வந்து தமிழ்நாடு காவல்துறை தான் அப்படின்றதையும் டிஜிபி வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு.
ஆமாம்
ஆபரேஷன் கஞ்சா டூ பாயிண்ட் ஓலாம் வந்து நாங்க நடத்தி நாங்க பல்வேறு
ஆமாம், நீங்கள் சொன்னீங்க இதுக்கு முந்தைய இந்த டிஜே டிஜிபி அழகாக பேசிகிட்டு இருப்பார். ஆனால் சைக்கிளில் போவார் காவல் நிலையத்துக்கு. அதை பத்திரிகையில் அழகாக போட்டு காட்டுவீங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு நிறைய செய்திகளாக செ சொல்லுவோம், ஆனால் அது சரியாக வராது. ஆனால் அப்போ திரு சைலேந்திர பாபு அவர்கள் டிஜிபியாக இருக்கும்போது two point O, three point O, four point O O போட்டுக்கிட்டே ரிட்டையர் ஆகி போயிட்டார். வேறு என்ன ஒரு சாதனை பண்ணார் சொல்லுங்க பார்க்கலாம். இது நான் முழுக்க முழுக்க வாங்க சொல்லலை. திராவிட முன்னேற்ற கழக அரசு, இன்றைய முதலமைச்சர், உள்துறை வச்சிருக்கிற முதலமைச்சர் காவல்துறை அதிகாரிகள் தயாரித்து கொடுக்கப்பட்ட அந்த குறிப்பின் அடிப்படையில் தான் முதலமைச்சர் இதை கொள்கை விலக்கு குறிப்பை சட்டமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்றார். அவர் குறிப்பிட்டது ரெண்டு ஆண்டுக்கு முந்தைய பள்ளிக்கு அருகில், கல்லூரிக்கு அருகில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தெட்டு பேர் கஞ்சா விற்றதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குது. வழக்கு பதிவு செய்தால் கைது வேண்டும், கைது செய்யணும்ல. அப்புறம் நூற்றி நாற்பத்தி பேர் கைது செஞ்சு எஞ்சி வரல என்ன ஆச்சு? அவர்களெல்லாம் வெளியில் இருக்கிற காரணத்தால தான் இப்படிப்பட்ட போதைப் பொருள் சர்வசாதாரணமாக இன்றைக்கு வெளிநாட்டுக்கு கடத்திட்டு இருக்கிறாங்க. அதான் நான் குறிப்பிடுறேன்.
இந்த ஜாஃபர் சாதிக்கின்ற அந்த குறிப்பிட்ட நபர் டிஜிபியை பார்த்து தான் நீங்க கூட இப்ப பிரஸ் மீட் சொல்லியிருந்தீங்க.
ஆமாம், ஜாபர் சாதிக்
அவர் டிஜிபி என்ன விளக்கம் கொடுக்குறாருன்னா, அவர் ஒரு என்ஜிஓ மூலமா வந்தாரு, சிசிடிவி ஸ்பான்சர் பண்றதுக்காண்டி வந்திருந்தாரு, ஸோ அதனால தான் மீட் பண்றோம் அப்படின்னாரு.
அது ரைட்டு. ஒரு ஒரு டிஜிபி அவர்கள் உயர்ந்த பதவியில் இருக்கார். இருபத்தி ஆறு வழக்குகள் அவர் மீது இருப்பதாக தகவல். அதை விசாரிக்க வேணுமில்ல, இவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு விசாரிக்க வேணும்ல. எல்லா வசதியும் அவர்கிட்ட இருக்குது. ஒரு சாதாரண மனிதன் கிடையாது, அவர் ஒரு டிஜிபி. ஒருவரை அவர் யார், எப்படிப்பட்டவர் என்பதெல்லாம் விசாரித்து தானே அவரோட பழக வேணும். அது மட்டும் இல்லை, ஒரு தடவை தான் கொடுத்தாரா இல்லை எத்தனை தடவை செஞ்சான்னு யாருக்கு தெரியும்? இப்போ வெளியில் வந்தது ஒரு தடவை தான்.
மற்ற ஸ்டேட்ல கம்பேர் பண்ணும்போது சார்,
ஆனா இந்த மாதிரியான முக்கியமான விஷயத்துல முதலமைச்சர் தொடர்ந்து மௌனம் காத்துட்டே வராரு.
அதுதான் நான் சொல்கிறேன். அதுக்கு விளக்கம் இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்க்குறாங்க. இது மிகப்பெரிய பிரச்சனை. தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான கோடி மதிப்புள்ள போதைப் பொருள்கள் பிடிபட்டதாக செய்திகள் வந்துள்ளன. உடனடியாக கட்சியிலிருந்து திமுக கட்சியுடைய நிர்வாகியாக இருக்கிறார். உடனடியாக தெரிய திராவிட முன்னேற்ற கழக கட்சியை பொதுச் செயலாளர் அவரை அடிப்படையில் நீக்கப்படுகிறார். இப்படி உயர் காவல்துறை அதிகாரி இடத்துலையும் முதலமைச்சர்கிட்ட, விளையாட்டுத்துறை அமைச்சர்கிட்ட, அவர் குடும்ப உறுப்பினர்கள்லாம் இந்த பழக்கம் இருந்ததாக இது செய்தியெல்லாம் வந்திருக்குது. இதுக்கு உண்டான பதிலை விவரத்தை முதலமைச்சர் தெரிவிக்க வேண்டும் தான் என்னுடைய கருத்து, மக்களுடைய கருத்து அதுதான்.
நேற்று டிஜிபி செய்தியாளர் சந்திப்பில் பேசும்போது ரெண்டாயிரம் கோடி ரூபாய் என்று தவறான ஒரு கணக்கீட்டை சொல்றாங்க, தவறான ஒப்பீட்டு கணக்கு சொல்றாங்க, அது முற்றிலும் தவறானது.
அப்புறம் உங்கள் பத்திரிகை ஊடகம்லாம் தவறான செய்தியை வெளியிட்டீங்களா?
ஐம்பது கிலோ ஐம்பது கிலோ போதைப் பொருள் அந்த சூடாப்பேட்டில் தான் பறிமுதல் செய்யப்பட்டது அப்படின்னு.
சரிப்பா, உங்கள் பத்திரிகை ஊடக நம்பர்லாம் இது விசாரிச்சிங்களா இல்லையா? நீங்கள் தான் நாட்டு மக்களுக்கு சொல்கிறீங்க. தப்பான செய்தி வெளியிடுவீங்களா? கேட்குறேன், நீங்கள் தப்பான செய்தி வெளியிட்டீங்களா? உங்கள் செய்தி வச்சு தான் நான் பேசுகிறேன்.
மத்
பத்திரிகை ஊடகம் எல்லா பகுதியிலும் விசாரித்து செய்தியை சேகரித்து உண்மை செய்தி தானே பத்திரிகை வெளியிடுறீங்க. அப்புறம் அவர் பல்வேறு பிரச்சனை வந்த காரணத்தில் அவர் ஏதோ ஒரு அவருக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது என்பதற்காக இப்படி பதில் சொல்லியிருக்கலாம் நான் கருதுகிறேன். அது என்ன சரியாக தவறான்னு தெரியல.
மற்ற மற்ற ஸ்டேட்டோட கம்பேர் பண்ணும்போது போதைப் பொருள் தடுப்பு விஷயத்துல வந்து தமிழ்நாடு வந்து சிறந்து விளங்குது. அது முடித்து அவார்டு கூட வாங்கியிருக்காங்க அப்படின்னு நேற்று செய்தியாளர்.
என்ன ஏங்க இது கம்பேர் பண்ணுற விஷயமா? போதைப் பொருள் கம்பேர் பண்ணுற விஷயமா? ஒரு திட்டங்கள் செயல்படுறதுனா கம்பேர் பண்ணலாம், ஒரு நாட்டுடைய வளர்ச்சியை ஒப்பிட்டு பார்க்கலாம்.